நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், நிறைய பேரை பார்த்துருப்பீங்க, இந்த விஷயத்தை செய்யாத கர்மாவை அனுபவிப்ப நீ அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதை பற்றி அவங்க கவலையே பட மாட்டாங்க சார். கர்மாவாவது குர்மாவாவதுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செஞ்சிட்டே இருப்பாங்க சார். கர்மானா என்ன சார்? யார் அந்த கர்மா? கர்மா என்பது ஒரு நீதிமான் சார். ஒவ்வொருவரையும் பின்தொடர்ந்து அவர்கள் செய்யும் நல்லது கெட்டது மற்றும் பாவ புண்ணியங்களை கணக்கிட்டு இறுதியில் சனி திசை வருகிறதா, ராகு திசை வருகிறதா, கேது திசை வருகிறதா பாருங்க. இந்த சமயங்களில் எல்லாம் நீங்கள் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ப நற்பலன்களையும் தீய பலன்களையும் அந்த நபர் அனுபவித்து ஆகணும் சார். சார், அதனால தான் அந்த காலத்தில் என்ன சொன்னாங்க முன்னோர்கள், என்ன சொன்னாங்க சார்? நல்ல விஷயங்களை பயன்படுத்துங்கள், நல்ல செயல்களையும் நல்ல வார்த்தைகளையும் பயன்படுத்துங்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஏனென்றால் என்றாவது ஒரு நாள் நீங்கள் செய்யும் நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அது நம்மை வந்து அடைந்தே தீரும் சார். அதனால் நல்லதையே பார்ப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே கேட்போம் சார், நல்லதையே செய்வோம். இது நம்மை மட்டுமல்ல, நம் தலைமுறையும் நம் சந்ததியையும் காக்கும் சார் இது. ஆனால் நல்ல விஷயங்களையே செய்வோம், நல்லதையே செய்வோம் சார். நல்லதே நடக்கட்டும், நல்லதே நடக்கும் சார். அதே மாதிரி ஒரு சில ஜாதக கட்டத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வைங்க, அஷ்டலட்சுமி யோகம் அற்புதமாக வேலை செய்யும் சார். அந்த அஷ்டலட்சுமி யோகம்ன்றது எப்படி சார்? ஒரு ஜாதக கட்டத்தில் அப்படியே ஜொலிக்கும் பார்த்தீங்களா? ஒரு சிலர்லாம் பார்ப்பீங்க, சாதாரணமாக நடந்து போயிருப்பார் சார். திடீர்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் அந்த உலகத்தில் வலம் வந்திருப்பார். நடந்து போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய பொருளாதார பின்புலமே இல்லாத ஒரு நபர் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி, மற்றவர்கள் பொறாமைப்படக்கூடக்கூடிய அளவிற்கு வளர்ச்சி இருக்கு சார் அவருக்கு. மற்றவர்கள் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு, மற்றவர்கள் அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை தரம் மாற்றி அமைத்தது எந்த கிரகம்? அவருடைய ஜாதக கட்டத்தில் அந்த அஷ்டலட்சுமி யோகம் கொடுக்கக்கூடிய அந்த ஆறாம் இடம் சொல்றோம் இல்லையா? உங்க லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் தான் சார் அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அஷ்டலட்சுமி யோகத்தை கொடுக்கும் தெரியுங்களா? ராகு பகவான் இருக்கணும் சார் அந்த இடத்துல.
லக்னத்திலிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானத்துல அந்த ராகு பகவான் அமர்ந்து தசை நடத்துதா பாருங்க சார். அந்த தசா காலம் உங்களுக்கு வருதான்னு பாருங்க. அப்படி அந்த தசா காலம் வந்தால் உங்களுக்கு அஷ்டலட்சுமி யோகம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்ட போதுன்னு அர்த்தம் உங்களுக்கு. இந்த அமைப்பு ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து ஒரு தசை ஒருத்தருக்கு வருதுன்னாக்கா அது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்குன்றதுக்கு ஒரு உதாரண ஜாதகம் இப்போ பார்ப்போம். மே மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த அன்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் பிறந்தவர். திங்கக்கிழமை அன்னைக்கு பிறந்திருக்கார் சார். நாலு மணி முப்பது நிமிடம் மாலை பிறந்திருக்கார். சென்னையில் பிறந்திருக்கார். பரணி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்த அன்பர் சார். திரையோதசி திதியில பிறந்திருக்கார். துலாம் லக்னத்தில் பிறந்த அன்பர் சார். துலா லக்னம் இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் அந்த சனி பகவான் அமர்ந்திருக்கார். துலாம் லக்னத்திற்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் என்று சொல்றோம் பாருங்க, உத்தியோக ஸ்தானம் சொல்லுவோம், அஷ்டலட்சுமி ஸ்தானம் சொல்லுவோம். அந்த ஸ்தானத்துல தான் ராகு பகவானும் குருவும் அமர்ந்திருக்கார் சார். அதற்கடுத்து லக்னத்திற்கு துலா லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில் அந்த சந்திரனும் சுக்கிரனும் மிங்கிளாயிருக்காங்க. அந்த துலா லக்னத்திற்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டம ஸ்தானத்தில் ரிஷப ராசியில் சூரியனும் புதனும் சங்கமித்திருக்கிறார்கள். துலா லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் செவ்வாய் தனித்து அமர்ந்திருக்கார் சார். துலா லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசியில் கேது அமர்வு பெற்றிருக்கிறார். இதுதான் சார் இவருடைய கிரக அமைவு சார். இந்த கிரக அமைவுல பாருங்க, முதல்ல ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னாக்கா லக்னம் எப்படி இருக்கு, லக்னாதிபதி எப்படி இருக்குன்னு பார்க்காம வேற விஷயத்துக்கு போகவே கூடாது சார். அப்ப இந்த ஜாதகர் துலா லக்னத்தில் பிறந்த அன்பர், துலா லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன். தன் வீட்டை தானே பார்ப்பதினால் எங்க இருக்கார் சுக்கிரன்? மேஷ ராசியில் அமர்ந்து தன்னுடைய துலாம் ராசி வீட்டையே பார்க்கிறார் சார். அப்போ லக்னம் நல்லா தானே இருக்கு. லக்னத்தை சுபகிரகம் சுக்கிரன் பார்க்கிறார் இல்லையா? அவர் வந்து லக்னாதிபதியே இல்லையா? மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் இல்லையா? லக்னத்தை சுபகிரகங்கள் பார்த்தால், அதுவும் லக்னாதிபதியே தன் ஸ்தானத்தை தன் வீட்டை பார்த்தால் எப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர்கள் எல்லாம். சார் இவருடைய ஜாதக கட்டத்தில் பாருங்க, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் பாருங்க. ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் கண்டிப்பாக கல்வியில தடையை கொடுக்கும் இல்லையா? கண்டிப்பா தடையை கொடுக்கும் கல்வியில. அது மட்டும் இல்ல, அந்த புதாத்தி யோகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருந்து அந்த புதாத்தி யோகத்துல இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இருக்கு பாருங்க. கண்டிப்பாக தடையை கொடுத்தாலும் இவர் கண்டிப்பாக ஒரு டிகிரி முடிச்சிருப்பாருன்னு அர்த்தம் சார். இவர் கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிகிரி முடித்திருக்கிறீர்கள் சார் அப்படின்னு சார் நிச்சயமான உண்மைன்னு ஒத்துக்கிட்டார்.
சார். அதன் பிறகு பாருங்க, இந்த ஜாதக கட்டத்தில் சிறு வயதிலேயே சுக்கிர தசை நடந்திருக்கு பாருங்க. நான் சொல்லுவேன், அடிக்கடி சொல்லுவேன் எல்லா வீடியோலையும், சிறு வயது சுக்கிர தசை வந்ததுன்னா குட்டி சுக்கிரன் கெட்டு போக செய்வான் சார். குட்டி சுக்கிரன் கெட்டு போக செய்வான் என்பது மாதிரி சிறு வயதிலே இவருக்கு காதல் அரும்பியது. எந்த வயதில் தெரியுங்களா? பதினேழு வயதிலேயே காதல். இவர் காதல் வயப்பட்டு தான் சார் திருமணம் செய்தீங்கன்னு சொன்னேன். அது மட்டும் இல்லை, அந்த சந்திரனும் சுக்கிரனும் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்காங்க பாருங்க. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் அமர்ந்தால் கண்டிப்பாக காதல் வயப்படுவாங்க சார். அது மட்டுமல்ல, லக்னத்திற்கு ஐந்தாம் எட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாருங்க, ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு பெற்றிருப்பாருங்க பாருங்க. ஏழாம் வீட்டை சுக்கிரன், லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டு அதிபதி சனி பகவான், லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதி புதன், இவர்களெல்லாம் பாருங்க ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு பெற்றிருப்பாங்க. இந்த அமைப்பு இருந்தால் கண்டிப்பாக காதல் வயப்பட்டு தான் சார் ஒரு வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? கண்டிப்பாக நல்லா இருக்கும் சார். அதற்கு அடுத்து பாருங்க, பதினேழு வயதிற்கு பிறகு சூரிய தசை நடந்தது. அந்த சூரிய தசையில் இவர் வந்து கண்டிப்பாக வந்து திருமணத்தை செய்தார், கல்வியை முடித்தார் என்பது நிதர்சனமான உண்மை சார். அதற்கடுத்து சந்திர தசை வந்தது. முப்பத்தி நாலு வயது வரைக்கும் சந்திர தசை, அதுவும் காலம் கடந்தது, ஒரு வேலை செஞ்சார். அதற்கடுத்து பாருங்க செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில் தான் இவர் தந்தை இழந்தார். காரணம், அந்த துலா லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் தனித்து செவ்வாய் அமர்ந்திருக்கார் பாருங்க சார். ஒன்பதாம் வீட்டதிபதியினுடைய தசா காலம் வந்தாலோ அல்லது ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய கிரகத்தினுடைய தசா காலம் வந்தால் தந்தையை பாதிக்கும் சார். இவருக்கு செவ்வாய் தசையில் தான் கண்டிப்பாக வந்து தந்தை இழந்தார். அதற்கடுத்து செவ்வாய் தசை முடிந்தது சார். நாற்பத்தி ஒரு வயது காலம் முடிந்தது. இந்த வருஷம் கடைசியாக முடியுதுன்னு நினை சார். ஆக மொத்தத்தில் இந்த செவ்வாய் தசை அடுத்து வரக்கூடிய ராகு தசை எப்படி இருக்கும்? இந்த வருடம் முடிந்து அவருக்கு வந்து ராகு தசை ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த ராகு தசை நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமா? ராகு தசை யோகத்தை கொடுக்குமா அவயோகத்தை கொடுக்குமான்றது தான் சார் கேள்வி. இப்போ நாம் ராகு தசையை பற்றி தான் பேச வந்திருக்கிறோம், அதை மட்டும் பார்ப்போம். அப்போ லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் ஒரு ராகு அமர்ந்து தசா நடத்துகிறது என்றால் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவர். சார் எதிரிகளை வெல்லும் திறன் இவர்கிட்ட இருக்கு சார். எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை மிக்க ஒரு சூரன் வீரன் அர்த்தம் இவர் சார். இவருக்கு ராகு ஆறாம் இடத்துல இருந்தா எதிரிகள் அதிகம், மிகப்பெரிய அளவில் எதிரிகள் அதிகம் இவருக்கு. ஆனால் எந்த எதிரியும் இவருக்கு ஒன்றும் பண்ண முடியாது சார். அதே சமயம் இவர் எதிரிகளிடம் டைரக்டா மோதவே கூடாது, அவர்களாகவே தானாக காணாமல் போயிடுவார்கள். ராகு ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஒரு தசா வருதுன்னாக்கா இவருக்கு ராகு தசை வந்தால் மட்டும் இல்லை, இவருடைய வாழ்க்கை இந்த பூமியிலிருந்து போற வரைக்குமே, இந்த பூமியை விட்டு இவர் உயிர் பிரிய வரைக்கும் இவரை வந்து யாரும் எதிர்க்க முடியாது சார்.
ஆறாம் இடத்தில் ராகு இருந்தா எதிரி கிடையாது. அப்படி எதிரி இருந்தா எதிர்க்க மாட்டான். அப்படியே எதிர்த்தானா ஆளே கிடையாதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இவரு. அந்த லக்னத்திற்கு ஆறாம் இடத்தில் ராகு அமர்ந்து கூடவே பாருங்க குரு ஆட்சி பெற்ற குரு. ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் நல்லா இருக்கணும் இல்லையா? வீடு கொடுத்த வீட்டு அதிபதி நல்லா இருக்கணும் இல்லையா? ராகுக்கு வீடு கொடுத்த அந்த மீனராசினுடைய அதிபதி பாருங்க அற்புதமாக அழகாக மன்னவன் பொன்னவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நல்லவன் ஒருத்தரை. அந்த குரு பாருங்க ஆட்சி பெற்று அழகாக இருபத்தஞ்சு டிகிரியில் உட்காந்துருக்காரு. ராகு பாருங்க பதினஞ்சு டிகிரியில் உட்காந்துருக்காரு சார். அப்ப இவருக்கு நிச்சயமாக உறுதியாக ராகுக்கு ராகு தசை கண்டிப்பாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ராகுக்கு வீடு கொடுத்த முதல் கிரகம் குரு பகவான் நல்லா இருக்கார். வீடு கொடுத்த அந்த வீட்டதிபதி நல்லா இருக்கணும் முதல்ல. அடுத்து ராகு சாரம் என்ன சாரம்? ராகு வாங்கியிருக்கிய சாரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கு சார். அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சனி பகவான் துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் அழகாக அமர்ந்து அந்த குரு பாருங்க, அந்த மன்னவன் பொன்னவன் நல்லவன் அழகாக அந்த சனி பகவானை பார்க்கிறார் பார் சார். எப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் சார் இந்த ஜாதகர். இந்த ராகு தசை வரும் காலங்களில் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு அவருக்கு ராகு தசை வர்றதுக்கு. இந்த ஒரு வருடத்தில் இவர் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய புண்ணிய பலன் எப்படி தெரியுங்களா? இந்த அஷ்டலட்சுமி யோகம் மொத்தமாக இவருக்கு குத்தகை எடுத்து கொட்டு கொட்டுன்னு கொட்டக்கூடிய ஐஸ்வர்யங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு சார் அந்த ராகு பகவான். மிகப்பெரிய யோகத்தை அடைய போறார், மிகப்பெரிய அளவில் வளரப் போறார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் நிச்சயம் அமையும் சார். சார் இவர் இந்த அஷ்டலட்சுமி யோகம் கொடுக்க சொல்ல பாருங்க, அப்படிப்பட்ட அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அனுபவித்து அனுபவித்து ரசித்து ருசித்து வாழ போறார் சார் இவர். இவருக்கு ராகு தசை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் மிகப்பெரிய அளவில் பணத்தை கொட்டி கொடுக்காம போகா சார் இவருக்கு. நான் சொல்லியிருக்கேன், இந்த ராகு தசை வந்த பிறகு வளர்ச்சி அபரிமிதமான வளர்ச்சியா இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், அக்கம் பக்கம் வீட்டுக்காரர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வியக்கத்தக்க வகையில் இவருடைய வளர்ச்சியை பார்த்து அசந்து போய் நிற்பாங்க சார். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் இந்த ஜாதகர். எனவே உங்க ஜாதக கட்டத்தில் இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் இருக்குதான்னு பாருங்க சார். ராகு தசை இப்படிப்பட்ட அமைப்புகள்ல அமர்ந்து ஒரு தசை நடத்தணும். இப்படிப்பட்ட அஷ்டலட்சுமி யோகத்தில் அமர்ந்து ஒரு தசை நடத்துச்சுன்னா மிகப்பெரிய அளவில் பணத்தை கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுறதுன்றவாங்க, பார்த்துருக்கீங்களா? பணத்தை கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் சார். அந்த பணத்தை ஒரு மிஷின் போட்டு தான் எண்ணணும். அப்படிப்பட்ட யோகத்துக்கு சொந்தக்காரன் ஆக போறார் இவர்.
அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் ராகு தசை வருதான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கிங்க. இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வளர போறீங்க. அந்த கட்டம் வர சொல்ல அந்த ராகு தசை வந்ததுன்னா நீங்கள் கரெக்டாக சரியாக அந்த தசா காலத்தை பயன்படுத்தி கொண்டீர்களே என்றால் நீங்கள் இந்த உலகத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக கோட்டீஸ்வரன் அர்த்தம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.